வாழ்க வளமுடன். ஜோதிட கலையில் எளிமையான ஒரு முறை என்றால் அது கேபி ஜோதிடமாகத்தான் இருக்க முடியும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. இந்த ஜோதிட கலையை இதுநாள் வரையிலும் யாரும் எளிய முறையில் எல்லோருக்கும் புரிந்து கொள்ளும் வகையில் இன்டர்நெட் மூலமாக, யூடியூப் மூலமாக தமிழர்களுக்கு யாரும் சொல்லித்தரவில்லை. பேராசிரியர் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு மாமேதை. அவர் கேபி அஸ்ட்ராலஜி, கேபி ஜோதிடம், ஜோதிட கலை என்பதை உலகம் முழுவதும் சென்று இது ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு கலை என்பதை நிரூபித்து சென்றிருக்கிறார். அவருடைய மகனான பேராசிரியர் ஹரிஹரன் இன்றும் உலகம் முழுவதும் சென்று இதை பிரபலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய தொண்டு இன்னும் உலகம் முழுவதும் சீக்கிரமாகவே விரிந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் சென்று அடைய வேண்டும், முக்கியமாக தமிழர்களுக்கு சென்று அடைய வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்துடன் அவரிடம் ஜோதிடக்கலையை நான் பயின்று என்னால் நிறைய நண்பர்களுக்கு உதவி புரிய முடிந்ததால் இது இந்த கலை இந்த கலையானது ஒரு சிறந்த கலை என்பதை உணர்ந்து உங்களுக்கு எனக்கு தெரிந்த வரையில் ப்ரொஃபசர் ஹரிஹரன் முறையில், பேராசிரியர் ஹரிஹரன் முறையில் இதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். இதை கற்றுக்கொள்ள விரும்பினால் பேராசிரியர் ஹரிஹரன் மட்டுமே உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். நிச்சயமாக நீங்களும் இதை கற்றுக்கொள்ளலாம். ஏனால் நானே கற்றுக்கொண்டு விட்டேன், உங்களால் முடியாததா? நிச்சயமாக முயற்சி இருந்தால், ஆர்வம் இருந்தால் இந்த கலையை எளிய முறையில் சில காலங்களிலேயே நீங்கள் பயின்று ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிவிடலாம் என்பது நிச்சயமாக ஒரு உண்மை. அந்த முயற்சியில் இப்பொழுதாக என்னால் முடிந்த அளவுக்கு பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ், இதுவரைக்கும் நான் எடுத்துக்கொண்ட ஜாதகங்களை எடுத்து அதை கணித்து அதில் நடந்த உண்மைகளை நான் உங்களுக்கு கேஸ் ஸ்டடீஸ் மூலமாக இந்த வீடியோஸில் சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு மூன்றோ அல்லது நாலோ வீடியோக்கள் நான் போட இருக்கிறேன்.
உங்களுக்கு ஜோதிடக்கலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் நிச்சயமாக இந்த யூடியூப் சேனலை பார்த்து இதை தொடர்ந்து நீங்கள் கற்றுக்கொண்டு வாருங்க. பேராசிரியர் ஹரிஹரன் வந்து எல்லா நாடுகளுக்கும் போகிறாரு, எல்லா ஊர்களுக்கும் வராரு. அவர்கிட்ட நீங்கள் தொடர்பு கற்றுக்கிட்டீங்கன்னா அதை ஒரு இன்னும் கொஞ்சம் சயின்டிஃபிக்காக இன்னும் எளிய முறையில் நீங்கள் அதை கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் எங்களை மாதிரி நிறைய அவருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் கொடுக்க முடியும். அதை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த கலையை நம் உலகம் முழுவதும் ஒன்றாக சேர்ந்து வளர்ப்போம் என்று கூறி நீங்கள் நிச்சயமாக இதை பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். This is Krish Murali Eswar. வாழ்க வளமுடன்.